July மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர ராசிக்கு பின் பார்க்கலாமா? மகர ராசி அப்படின்னு எடுத்துனா சனி பகவான் அதிபதி, ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பார். மூணில் சனி பகவான் அமோகமான பலனை தரணும், தருவார், நம்பலாம். மூணாம் வீட்டுக்காரன் தைரியஸ்தானம், தேவையில்லாத மன உளைச்சல். அந்த மன உளைச்சலுக்கு தகுந்த மாதிரி தைரிய குறைவு, தைரிய குறைவுக்கு ஏற்கனவே ஆறுலேருந்து பார்க்கும்போது உடல் ரீதியான விவகாரங்கள், வழக்குகள், வம்புகள், அதே மாதிரி உடல் உபாதைகள், இதெல்லாம் வழக்கமாக இருக்கும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஜூலை மாதம், அப்புறம் ஆகஸ்ட், அப்படி செப்டம்பர், அடுத்தடுத்த மாதத்தில் அதெல்லாம் விலகிடும், கவலையப்பட வேண்டாம். மூணாம் இடத்துல இருக்கிறவர் பன்னெண்டை பார்க்குறார், பத்தாம் பார்வையா. அதை மட்டும் இல்லாமல் மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறார். மகர ராசிக்குன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையும் பார்க்குறார், பூர்வ புண்ணியத்தை. திரும்ப அவருடைய பார்வை அப்படிங்கிறது மகர ராசிக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீட்டுக்காரன் பாக்கியத்தை கொடுக்கணும், நல்லா கொடுப்பாரு. அதேமாதிரி வெளிநாட்டிலேருந்து இருக்கிற அந்நிய செலாவணிகள் சாதகமான ஒரு பலனை தரும், பயப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள், அந்த முதலீடுகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். காலப்போக்கில் நாம் அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம், கவலையே இல்லை. ஒர்க் பண்ணுறவங்க, இன்னும் சொல்லப்போனால் அரசு துறை அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக பல பேருக்கு நல்ல விதமாக இருக்குது. துறைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப சிறந்த ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அனுபவிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகளுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுங்க, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி யோசிங்க, தேவையில்லாததை யோசிக்காதீங்க, மனபேதங்கத்துக்கு ஆளாகாதீங்க.